ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ம்
அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்புத் தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான்.
ம் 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 ஹல்லேலூயா. இந்த ஆறாவது வசனம்தான் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையினால் பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து. ஹல்லேலூயா. இந்த மாதத்திற்காக ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்த வார்த்தை என்னன்னு சொன்னால், கர்த்தர் இந்த மாதத்தில் தம்முடைய தூதர்களை கர்த்தர் அனுப்பி, உன்னதமான சில தூதர்களை கர்த்தர் அனுப்பி சில நன்மைகளை துரிதமாய் நம்மிடத்திலே கொண்டு வருவார். ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. திரும்பவும் சொல்கிறேன், சில உன்னதமான தூதர்களை கர்த்தர் நமக்கு அனுப்பி இந்த நெருப்பு தழலை கொண்டு பறந்து வந்தது போல சில நன்மைகளை, தடைப்பட்ட சில நன்மைகளை அவர் என்ன செய்வார்னா பறந்து, அதாவது துரிதமாய் நம்மிடத்திலே கொண்டு வந்து அதை சேர்ப்பார். ஹல்லேலூயா. இந்த பத்து மாத காலம் நாம் பட்ட பிரயாசம், இல்லைன்னா இதுக்கு முந்தின ஆண்டுகளிலே நாம் பட்ட பிரயாசத்திற்கு பலனை, யோசேப்புக்கு பதினாறு ஆண்டுகள் அவன் பட்ட பிரயாசத்தை ஒரு இரவிலே கர்த்தர் மாற்றி துரிதமாய் செயல்பட்டது போல கர்த்தர் துரிதமான சில நன்மைகளை இந்த மாதத்தில் தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. இது கர்த்தர் தந்த வாக்கு தத்தம். நம்ம பார்க்கலாம், சில நன்மைகள் ஆசீர்வாதங்கள் நம்மிடத்தில் எப்படி வரும்? பறந்து வரும். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, எப்படி வரும்? நடந்து இல்லை, ஓடி இல்லை, அதை விட வேகமா எப்படி வரும்னா பறந்து வரும். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, நன்மைகள் ஆசீர்வாதங்கள் கர்த்தரிடத்திலிருந்து இந்த மாதத்தில் எனக்கு பறந்து வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த இதில் இதை நம்ம செய்யணும்னா, இது நமக்கு வரணும்னா நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று. லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று.
கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து பலிபீடத்தின் மேலுள்ள
அதை கொஞ்சம் நம்ம நிறுத்தி நிதானமாக வாசிக்கணும். ஏன்னா முக்கியமான ஒரு இந்த வசனத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். வாசிங்க. கர்த்தருடைய, நல்ல கவனிங்க, கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும்
பலிபீடத்தின் மேலுள்ள
பலிபீடத்தின் மேலுள்ள. இப்போ இந்த வார்த்தைகளை கவனிங்க. பலிபீடத்தின் மேலுள்ள
நெருப்பு தண தணலினால்
நெருப்பு தழலினால் தூப கலசத்தை நிரப்பி
தூப கலசத்தை நிரப்பி பொடியாக்கப்பட்ட சுகந்த தூப வர்க்கத்திலே தன் கைப்பிடிகள் நிறைய எடுத்து திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து
ஆ எடுத்து திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து
தான் சாகாதபடிக்கு
தான் சாகாதபடி ஆ
மேகமானது சாட்சி பெட்டியின் மேல் இருக்கும் கிருபாசனத்தை மூடத்தக்கதாக கர்த்தருடைய சந்நிதியில் அக்கினியின் மேல் தூப வர்க்கத்தை போடக்கடவன்.
இருக்கும் மூடத்தக்கதாக ஆ ஹல்லேலூயா. சரி, இப்போ நிறைய பேருக்கு இது புரிஞ்சிருக்காது. அதனால இந்த படங்களை, இந்த படத்தை நீங்கள் இந்த இதில் பார்க்க நான் அன்பாக கேட்கிறேன். இந்த இந்த பிக்சரில் நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறது தான் பலிபீடம். இது பேர் என்னது சொல்லுங்க? பலிபீடம். ஒரு ஆசரிப்பு கூடாரம் அப்படின்னு ஆண்டவர் மோசேட்ட செய்ய சொன்னார், உங்களுக்கு தெரியும். ஆசரிப்பு கூடாரத்தில் என்ட்ரன்ஸில் என்னதான் இருக்கும் அப்படின்னா பலிபீடம் இருக்கும். என்ன இருக்கும்? இப்போ நம்ம சர்ச்சு பாருங்க. இந்த சர்ச்சை நம்ம மூணா பிரிச்சா எப்படின்னா அதை நம்ம ஆசரிப்பு கூடாரத்தை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். வெளியே இருக்கிற அந்த இடம் வந்து பிரகாரம். சொல்லுங்க என்னது? உள்ள இருக்கிற இந்த இடம் பரிசுத்த ஸ்தலம். சொல்லுங்க. இந்த மேடை இல்லைன்னா இந்த பக்கத்துல நீங்க மகா பரிசுத்த ஸ்தலம்னு ஒரு கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. இப்படிதான் பழைய ஏற்பாட்டில் மூன்று பகுதியை ஆண்டவர் பிரிச்சு மோசேட்ட செய்ய சொன்னார். அப்போ என்று பண்ணோன்னு பிரகாரத்தில் என்ன இருக்கும்னா பலிபீடம் இருக்கும். லேவியராகமம் ஆறுல வாசிக்கிறோம் பன்னிரெண்டாம் வசனத்துல அந்த பலி எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். இந்த படத்துல இருக்கிற மாதிரி எப்போ என்ன செய்யணும்? அந்த பலி பீடத்துல அக்கினி என்ன செய்யக்கூடாது? அணையக்கூடாது, எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த பலிபீடத்துக்கு மேல எரியிற இடத்துல என்ன கிடக்கும் சொல்லுங்க? தழல் கிடக்கும். என்ன கிடக்கும் சொல்லுங்க? தழல், அக்னி தழல் இருக்கும். இப்போ ஆசாரியன் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆசாரியன் கையில ஒரு தூப கலசம் இருக்கும். இந்த கீழே இந்த படத்துல பாருங்க, அந்த கீழே இந்த ஒரு இதா இருக்கா, இதுக்கு பேர் என்னது? தூப கலசம். இதுக்கு பேர் என்னது சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. தூப கலசம். இப்போ ஆசாரியன் என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த தூப கலசத்துலேருந்து புகை வர வைக்கணும். என்ன வர வைக்கணும்? அதுக்கு என்ன செய்யணும்னா முதல்ல பலிபீடம் பக்கம் போகணும். அதில் இருக்கிற தழலை எடுக்கணும். எடுத்து அந்த தழலால் அந்த தூப கலசத்தை நிரப்ப வேண்டும். அந்த வசனத்தை பாருங்க. நெருப்பு தழலினால் தூப கலசத்தை என்ன செய்யணும்? நிரப்பி இன்னொரு கையில இன்னொரு தட்டு மாதிரி வச்சிருக்காரு பாருங்க. அதுல என்ன வைக்கணும்? தூப வர்க்கம் வச்சிருக்கணும். என்ன வச்சிருக்கணும்? அது ரொம்ப நறுமணமா இருக்கும், ரொம்ப ஸ்வீட் ஸ்மெல். அதை போட்டோன்னா அவ்வளோ மணமா இருக்கும். அப்போ தூப கலசம் முழுவதும் என்ன இருக்கு? நெருப்பு தழல் இருக்கு. இதுக்கு மேல என்ன போடுறாங்க? தூப வர்க்கம் போடணும். புஷ்ஷுன்னு புகை வரும். என்ன வரும்? புகை. அது பயங்கர நறுமணமா இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து இங்கே நீங்கள் பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரம். இதான் என்னது? ஸோ பிரகாரத்தில் இருந்து எடுத்துட்டு வந்து நேராக உள்ளே வரணும். உள்ளே வந்து அந்த லாஸ்ட்ல இருக்க பாருங்க, இதான் மகா பரிசுத்த ஸ்தலம். அதுக்கு பேர் என்னது? அதுக்கு உள்ள வந்து, அதான் அந்த திரைக்கு பின் அப்படின்னு போட்டிருக்கேன், அது அதுதான் வந்து இந்த கிருபாசனம். கிருபாசனம் சொன்னா அந்த இதுல பாருங்க, இந்த தூதர்கள் இருக்காங்க பாருங்க மேல, இந்த கேருபீன்கள் இருக்கிறாங்க, அதுக்கு மேல இருக்கிறதா என்னது? கிருபாசனம். அதை மூடத்தக்கதா அந்த அதுக்கு அதுக்கு தூப வர்க்கம் போடணும். ஹல்லேலூயா. அதை மூடத்தக்கதா என்ன போடணும்? இன்னொரு இதில் கூட நீங்கள் பார்க்கலாம். அவன் கையில் அந்த பாருங்க தூப வர்க்கம் வச்சிருக்கிறாரு. அதை மூடத்தக்கதாக தூப வர்க்கம் போடணும். அவ்வளோ அந்த புகை வந்து அந்த அந்த கிருபாசனம், அந்த பெட்டி, அந்த இடம் மூடத்தக்கதாக போடணும். அப்படி போட்டான் அப்படின்னா போட்டாங்க அப்படின்னா ஆண்டவர் சொல்றார், உன் பாவங்கள் என்ன செய்யும்? நிவிருத்தி ஆகும். ஹல்லேலூயா. இப்போ நம்ம கையில ஒரு தூப கலசம் இருக்கு. நம்ம கையில என்ன இருக்கு? இந்த தூப கலசம் என்னன்னா உங்க நாவு. எல்லாம் சொல்லுங்க, நாவு. ஏசாயாவுக்கு நெருப்பு தழல் எங்க தொட்டுச்சு? நாவுல தொட்டுச்சு. உங்க கையில ஒரு தூப கலசம் இருக்கு. நீங்க ஆசாரியர்கள், ராஜாக்கள். இது உங்க தூப கலசம் என்னன்னா உங்க நாவு. உங்க நாவு. இதுல நெருப்பு தழல் படணும். என்ன படணும்? சில துரிதமான ஆசீர்வாதங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு வேணும்னா நெருப்பு தழல் இந்த நாவுல படணும். இது பட பட அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா ஆவிக்குள்ளாகி நீங்க ஜெபிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும். ஹல்லேலூயா. திரும்ப சொல்லுங்க, தூப கலசத்துல என்ன படணும்? என்ன நிரப்பணும்?
அதுக்கு முன்னாடி என்ன நிரப்பணும்? நெருப்பால் நிரப்பணும். தூப கலசத்தை தான் நிரப்பணும், நெருப்பால். உங்க நாவை ஆமா பரிசுத்த ஆவியினால நீங்க நிரப்பணும். எப்படி நிரப்பணும் தெரியுமா? நீங்க ஆவியில ஜெபிக்கணும். யூதா புஸ்தகத்துல அதை குறித்து அழகா போட்டிருக்கு. யூதா புஸ்தகத்துல நீங்க எடுங்க, வெளிப்படுத்துகிற புஸ்தகத்துக்கு முந்தின புஸ்தகம், அதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் வசனத்துல ஒரு அதிகாரம் தான் இருக்கும். இருபதாம் வசனம் வாசிங்க. நீங்களோ பிரியமானவர்களே, ம் ஆ ஆ உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு எதுக்குள் ஜெபம் பண்ணணும்? பரிசுத்த ஆவிக்குள் என்ன பண்ணணும்? அதுதான் நான் சொன்னது, தூப கலசத்தை நெருப்பினால் நிரப்பணும். ஹல்லேலூயா. அப்போ உங்க பரிசுத்த நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது கடமைக்கு ஜெபம் பண்ணக்கூடாது. எப்படி ஜெபம் பண்ணணும்? பரிசுத்த ஆவி. நீங்க இந்த மாதம் நீங்க பரிசுத்த ஆவியானவர் உங்களை எப்படி ஜெபிக்க வைக்கிறாரோ அப்படி ஜெபிக்கணும். அது எப்படி ஜெபிக்கிறது? அதுதான் பைபிள் சொல்லுது, உங்கள் பலவீனங்களை குறித்து துக்கப்படாத ஆச துக்கப்படுகிற ஆசிரிய ஆசாரியர் இல்லைனா பரிசுத்தாவி நமக்கு இல்லாம நம்முடைய பலவீனங்கள் நமக்கு உதவி செய்கிறவ பரிசுத்தாவி நம்மோடு கூட என்ன செய்கிறாரு? இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்னா, ஆண்டவரே பரிசுத்தாவியானவரே எனக்கு ஜெபிக்க உதவி செய்யும், நீர் என்னை எப்படி ஜெபிக்க நடத்துகிறீரோ அப்படி நான் ஜெபிக்க எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி நீங்க கேட்கும் பொழுது அழகா ஆவியானவர் உங்களை நடத்துவார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ உன்னதமான தூதர்கள் சில ஆசீர்வாதங்களை கொண்டு உங்ககிட்ட பறந்து வரணும் அப்படின்னா நீங்க உங்க தூப கலசமாக உங்க நாவை நெருப்பால நிரப்பணும். எதால நிரப்பணும்? அது பரிசுத்த ஆவியால் நீங்க ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியில் ஜெபம் பண்றவர் அந்நிய பாஷை மட்டும் நினைச்சிடக்கூடாது. ஆவியானவர் உங்களை எப்படி நடத்துறாரோ அப்படி ஜெபம் பண்ணணும். சில நேரம் சொல்லுவார், நீ பைபிளை படிச்சு ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவார். சில நேரம் உட்கார்ந்து ஜெபிக்க சொல்லுவார். சில நேரம் நடந்து ஜெபிக்க சொல்லுவார். ஹல்லேலூயா. சில வண்டியில போயிட்டு இருப்போம், அப்போ ஜெபிக்க சொல்வார். ஆவியானவர் நம்மளை சில சில நபர்களை நம்ம ஞாபகப்படுத்துவார், சில குறிப்புகளை நமக்கு ஞாபகப்படுத்துவார், நம்ம மறந்து போன வாக்குத்தத்தங்களை நமக்கு ஞாபகப்படுத்தி நம்மளை ஜெபிக்க சொல்வார். நம்ம ஜெபிக்க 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 தூதர்கள் ஆமென் ஆசீர்வாதங்கள் நன்மைகளை கொண்டு நம்மிடத்தில் பறந்து வருவார்கள். ஹல்லேலூயா. ரெண்டாவது, அந்த தூப கலசத்துல என்ன போடணும்? தூப வர்க்கம் போடணும். என்ன போடணும் சொல்லுங்க? அந்த தூப வர்க்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம்.
வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து நீங்க வாசிங்க, நான் சொல்றேன். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம்.
நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு.
நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு.
உரியவைகளை புசிக்கிறதற்கு கூடாரத்தில் ஆராதனை செய்கிறவர்களுக்கு அதிகாரமில்லை.
ம் ம்
ஏனென்றால் எந்த மிருக- மிருகங்களுடைய இரத்தம் பாவங்களின் நிமித்தமாக பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரதான ஆசாரியனாலே கொண்டு வரப்படுகிறதோ
ம் ம் அந்த மிருகங்களின் உடல்கள் பாளையத்துக்கு புறம்பே சுட்டெரிக்கப்படும்.
அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த
அந்தபடி இயேசுவும் தம் சொந்த இரத்தத்தினாலே
ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக
ஆ, நகர வாசலில் புறம்பே புறப்ப பாடுபட்டார். ஆ.
ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை
ம். நாமும் அதுபோல நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம்.
பாளையத்துக்கு புறம்பே
ஆ.
நிலையான நகரம்
நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதை நாடி தேடுகிறோம்.
வரப்போகிறதையே ஆகையால் அவருடைய நாம
ம். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். ஹல்லேலூயா. இங்க மூணு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு பலிபீடம், இன்னொன்னு பிரதான ஆசாரியர், இன்னொன்னு நிலையான ஒரு நகரம். இந்த இடத்துல இருக்கிற பலிபீடம் எதை குறிக்குதுன்னா சிலுவையை குறிக்குது. பலிபீடம் எதை குறிக்குது? நான் உங்களுக்கு காணிச்சேன் பாருங்க. ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள என்ட்ரு பண்ணணும், முதல்ல என்ன இருக்கும்? பலிபீடம் இருக்கும். புதிய ஏற்பாட்டில் நமக்கு பலிபீடம் எதுன்னா இயேசுவின் சிலுவை. ஹல்லேலூயா. அங்க ஒரு பலி, அங்க ஒரு அங்க ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு அங்க பலியானதுனால அது நமக்கு ஒரு பலிபீடம். நமக்கு இருக்க பிரதான ஆசாரியர் இயேசு. நமக்கு இருக்கிற நிலையான நகரம் பரலோகராஜ்யம். இப்போ கவனிங்க, இந்த பலிபீடத்திற்கு அனுதினமும் நீங்க வரணும். ஹல்லேலூயா. இந்த தூப கலசம் காட்டுறாங்க பாருங்க ஆசாரியர்கள், நான் சொன்னேன் பாருங்க, அதுல அந்த தூப கலசம் காட்டுறாங்க பாருங்க. அது என்னைக்கு என்னைக்கு தெரியுமா செய்யணும்? அது டெய்லியும் செய்யணும். ஹல்லேலூயா. ஒருவேளை மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஒரு நாள் பிரவேசிச்சாலும் தூப கலசத்தை ஆண்டவருக்கு முன்னாடி தினமும் செ- செலுத்தணும். ஹல்லேலூயா. அப்போ நீங்க ஒரு பலிபீடத்துக்கு பக்கத்துல வரணும். அது சிலுவையின் பலிபீடம். அங்க வந்து என்ன செய்யணும்னா, முதல்ல நீங்க ஆவியில ஜெபிக்கணும். முதல்ல எப்படி ஜெபிக்கணும்? ரெண்டாவது, கர்த்தரை நல்லா துதிக்க உங்க நாவிலிருந்து அந்த தூப வர்க்கம் எழும்பணும். ஹல்லேலூயா. நல்லா என்ன செய்யணும்? ஆண்டவரை துதிக்கணும். ஆசீர்வாதங்கள் நம்மகிட்ட பறந்து வருவதற்கான ரகசியம் இதுதான். கர்த்தரை துதிக்கணும் நல்லா.
ஆண்டவர் அடிக்கடி ஸ்தோத்திரம் பண்ணணும். உங்கள் துக்கங்கள், உங்கள் பாரங்கள் இதை குறித்து தியானிச்சுட்டு இல்லாமல் நல்ல ஆண்டவரை பாடி நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவர் உங்களை நடத்தி வந்த வழிகளை நினச்சி அந்த பலிபீடத்துக்கு பக்கத்தில், சிலுவைக்கு பக்கத்தில் போய் நல்ல கர்த்தரை துதிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா அந்த சிலுவையின் பலிபீடத்தில் ஒரு நெருப்பு தழல் இருக்கு. ஹல்லேலூயா. அது நெருப்பு தழல் அங்கே நிறைய இருக்கு. அது இயேசுவின் இரத்தத்தினால் உண்டான ஒரு நெருப்பு தழல் அந்த இயேசுவின் சிலுவையின் பலிபீடத்தில் இருக்கு. அந்த நெருப்பு, அந்த சிலுவைக்கு அடியில் நம்ம போய் அனுதினமும் நல்ல ஆவியில ஜெபிக்கணும். நல்ல ஆவியில நிரம்பி ஜெபிக்கணும். பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்கணும். உங்களுக்கு மனதில் வருகிறத கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டே இருப்பீங்க. திடீரென்று ஆவியானவர் உங்க ஜெபத்தை அவர் கண்ட்ரோல் பண்ணுவார். அவர் எப்படி உங்களை ஜெபிக்க வைக்கிறாரோ அப்படியே நீங்க ஜெபித்து கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. அவர் உங்களை எப்படி ஜெபிக்க ஏவுகிறாரோ அப்படி ஜெபிக்கணும். அடுத்ததாக நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்கிறது மட்டுமல்ல, நல்லா அவங்க ஆண்டவரை துதிக்கணும். அது ஒரு அதுக்கு பேர் அழகா சொல்லப்பட்டிருக்கு, உதடுகளின் கனி ஆகிய ஸ்தோத்திர பலியை எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். ஹல்லேலூயா. நல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணணும். மாதத்தின் முதல் நாள் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் ஆண்டவர் இந்த பத்து மாதம் என்னை நடத்தினார் அப்படின்னு மட்டுமல்ல, இந்த முதல் நாள் மட்டும் இதை ஸ்தோத்திரம் பண்றதல்ல, அணு தினமும் ஆண்டவர் நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி நல்ல கர்த்தரை துதித்து நீங்க பழக வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்ல ஸ்தோத்திரம் பண்ணணும். ஏசப்பா செய்த நன்மைகளை நினைச்சு பார்க்கணும். அவர் செய்த நன்மைகளை நம்ம தியானிக்கும் பொழுது நம்ம ஸ்தோத்திரம் வரும். எப்படி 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 ஸ்தோத்திரம் வரும் சொல்லுங்க? நன்மைகளை தியானிக்கணும். முதல்ல அதை யோசிக்கணும். இப்படியெல்லாம் நான் வாழ்ந்தேன், எப்படியெல்லாம் நான் இருக்க போகிறேன், எனக்கு நிலையான ஒரு நகரம் ஒன்று இருக்கு, அங்கே நான் போக போகிறேன், அது எப்படி இருக்கும். ஹல்லேலூயா. இப்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்யணும். அதெல்லாம் நம்ம உட்கார்ந்து யோசிக்கணும். யோசித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். ஆண்டவரை நீங்கள் நல்லா துதிக்க ஆரம்பித்தாலே சில பொல்லாத விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். சில பொல்லாத பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். சில பொல்லாத பிசாசின் கிரியைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். துதிக்கும் பொழுது, ஸ்தோத்தரிக்கும் பொழுது, ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுது உங்களுக்குள்ள தானாக அவர் பெரிய ஒரு பெலன் உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. பொல்லாத சத்துரு நம்மளுக்குள்ள இருதயத்துக்குள்ள போ தேவையில்லாத எண்ணங்களை போட்டு நம்ம எப்பொழுதுமே துக்கமாக இருக்கணும்னு அவனுக்கு எண்ணம். அதுதான் எப்பொழுதும் தெய்வ பிள்ளைகள் துக்க முகத்தோடு இருக்கணும். அவங்க சிரிக்கக்கூடாது, அவங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று நினைச்சு அவங்க துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க சரீரம் அதனால பாதிக்கப்படும், அவங்க மனது பாதிக்கப்படும், அவங்க நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். இதுதான் அவனுடைய பெரிய நோக்கம். ஹல்லேலூயா.
அப்போ சில துக்கம் வந்து உண்மையாகவே அது பாரமா பாரமாகவே இருக்காது. ஆனால் நமக்கு பார்வையில் அது பெரிய பாரமாக கொடுத்து அதை அப்படியே நம்ம துக்கப்படுத்துவோம். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா துதிக்க, நல்ல பாடல்களை நீங்கள் பாடணும். ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா. நல்ல பாடல்களை மனப்பாடம் பண்ணி கொள்ளணும். இந்த ஃபோன்லலாம் நிறைய பாட்டு இப்போ வருது. நல்ல பாட்டை என்ன செய்யணும், மனப்பாடம் பண்ணணும். இந்த பாட்டு புக்கு உங்களுக்கு இருக்குது, பெர்க்மான்ஸ் பாட்டு புக்கு இருக்குது. பாடல்களை மனப்பாடம் பண்ணிக்கொள்ளணும். நீங்கள் எப்போ வீட்டில் இருந்தாலும் அந்த பாடல்களை அதிகமாய் பாடணும். காலையில் எழும்பணும், நல்ல தேவ பாடல்களை நீங்கள் கேட்கணும். ஆவிக்குரிய பாடல்களை நீங்கள் கேட்கணும். நல்ல ஆவிக்குரிய செய்திகளை நீங்கள் கேட்கணும். உங்கள் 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 இடத்துல இருந்து ஒரு உங்கள் நாவிலிருந்து ஒரு ஸ்தோத்திர பலி எழும்பிக் கொண்டே இருக்கணும். கர்த்தரை துதிக்கிற அந்த தூபம் இறங்கி எழும்பிக் கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் ஏசாயாவிட்ட ஒரு தூதன், ஒரு சேராபின், அவன் ஒரு உன்னதமான தூதன். தூ தூதர்களையே உன்னதமான நிலையில் இருக்கிறவர்கள் இந்த சேராபின்கள். இந்த சேராபின்களுக்கு ஏசாயா தீர்க்க தரிசனத்தில் மட்டும்தான் வர்றாங்க, அந்த காட்சி அளிக்கிறாங்க. அவங்க வந்து வேதம் சொல்கிறது, சிங்காசனம் இருக்கு, சிங்காசனத்துக்கு மேலாக இருந்து கொண்டு கர்த்தரை துதிக்கிற ஒரு இடத்துல இருக்கிறவங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற தூதர்கள். இந்த உன்னதமான தூதர்ல ஒருவன் பறந்து வந்து ஏசாயா நாவை தொடான்னு சொன்னால் கர்த்தர் நமக்கும் சில நன்மைகளை பறந்து கொண்டு வரணும். அது எப்படி கொண்டு வருகிறார்னா, சில உன்னத தூதர்களை கர்த்தர் அனுப்புகிறார். ஹல்லேலூயா. உன்னத தூதர்கள் என்று சொல்லும் பொழுது அது நிறைய விதங்கள் இருக்கு. சில ஆவிக்குரிய நபர்களை காட்டுகிறது, ஆவிக்குரிய ஊ ஊழியர்களை இதை காட்டுகிறது. இப்படி பல அர்த்தங்கள் அதில் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப உன்னத தூதன் என்று சொல்வது எதை எதை காட்டுது என்று சொன்னால், சத்துரு தடுக்க முடியாத சில நன்மைகள். சத்துருவை விட பிசாசு என்பவன் அவன் ஒரு தூதனாயிருந்தான். ஆனால் இந்த செராபின் என்று சொல்கிறவர்கள் அந்த லூசிபரை விட மேலான ஒரு அதிகாரம் பெற்ற தூதர்கள் இவர்கள் எல்லாம். ஹல்லேலூயா. இந்த மைக், மிகாவேல், கப்ரியேல், இந்த இவன் யாரு, லூசிஃபர், இன்னும் நிறைய தூதர்கள் சொல்றாங்க, பைபிள் இல்லாத தூதர்கள் சொல்றாங்க. இவர்கள் எல்லாரும் வந்து ஒரே லெவல்ல இருக்கிறவங்க. ஆனா அந்த சேராபின் கேராபின்லாம் சொல்றது இவங்களாம் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க. இவர்கள் மூலமாக சில நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொண்டு வருவார். ஹல்லேலூயா. சத்துரு தடுக்க முடியாத சில நன்மைகள், சத்துரு தடுக்க முடியாத சில ஆசீர்வாதங்கள், சத்துரு நாம் முறிக்க முடியாத சில நன்மைகளை கர்த்தர் பறந்து தீவிரமாய் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. சில பாடுகள் கஷ்டங்களுக்கு ஆமென் பிரதிபலனாக சில நன்மைகள் தீவிரமாய் கொண்டு வருவார். அதற்கு நம்ம செய்ய வேண்டிய ரெண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு சொன்னேன். பரிசுத்த ஆவிக்குள் நம்ம ஜெபிக்கிறது, நம்ம தூப கலசத்தை நெருப்பினால நிரப்பணும். ரெண்டாவது தூப வர்க்கத்தால் நிரப்பணும். அது துதியை காட்டுது. இதால் நம்ம நிரப்பி கர்த்தர் அதிகமாக நம்ம துதிக்கு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை நம் வாழ்விலே செய்ய நல்ல தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அப்படியே நடத்துவார். நம்ம எல்லாரும் முழங்கால் பண்ணிடலாம், ஜெபம் பண்ணலாம். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் இந்த மாதம் நமக்கு நிறைவான ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் பரிசுத்த ஆவிக்குள் ஆமென் ஜெபிக்கிற ஹல்லேலூயா அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு தர வேண்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தரை அதிகமாக துதிக்கிற ஒரு பிள்ளைய அனுபவங்கள் நமக்கு உண்டாக முடியும். எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவிக்குள் ஜெபிக்கிற ஆமென் அனுபவங்கள் எனக்கு உண்டாகட்டும். கேளுங்க ஏசப்பாட்ட, அப்பா எனக்கு அந்த அனுபவங்களை தாங்க, எனக்கு தாரோ, எனக்கு தாரோ, எனக்கு தாரோ. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தரை அதிகமாய் துதிக்கிற கிருபைகளை தாரோ. நன்றி, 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 நன்றி. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட பதினோராம் மாதத்தின் முதல் நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.